Thegreatestofalltime படத்தோட 11 days box office கலெக்ஷனை விவரமாக பார்த்துருவோம். ஓவர்சீஸில் $17.8 million collect பண்ணியிருக்கு. அதாவது 150 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் ஹையஸ்ட் ஓவர்சீஸ் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் 180.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் ஹையஸ்ட் தமிழ்நாடு கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 25.80 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. செவன்த் ஹையஸ்ட் கர்நாடகா கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 22.25 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. Sixth highest rest of India grosser ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. கேரளாவில் 12.70 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 12.50 க்ரோர்னு மொத்தமாக 11 டேஸில் உலகம் முழுக்க 403.75 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. 2024இல் number 1 highest Kollywood grosser record movie இதுதான். ப்ளஸ் நம்ம தமிழ் சினிமாலேயே சிக்ஸ்த்து ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை 11 டேஸில் செட் பண்ணியிருக்கு. அதே போல் 2024இல் நம்ம இந்தியன் சினிமா அளவுலேயே கல்கி அண்ட் ஸ்ரீ 2 படங்களுக்கு அடுத்து தேர்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை The GOAT set பண்ணியிருக்கு. அதே போல் நம்ம இந்தியன் சினிமா அளவுலேயே 32nd highest grosser ரெக்கார்டை ஜஸ்ட் 11 டேஸ்லேயே The GOAT set பண்ணியிருக்கு. ஃபைனலாக The GOAT எவ்வளோ கலெக்ஷனை ரீச் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.